நாட்டின் பல்வேறு பாகங்களிலும் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு பிரதேசங்களும் மழை வெள்ளத்தினால் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன.
அம்பாறை மாவட்டத்தின் பல கிராமங்களில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கடும் மழை காரணமாக கல்முனை அம்பாறை வீதியில் மாவடிப்பள்ளி சின்ன பாலமும் வெள்ளத்தினால் மூழ்கியிருந்தது. இந்த பாலத்தினூடாக பயணிக்கும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் கூறினார்.
கடந்த சில நாட்களாக அம்பாறை மாவட்டத்தில் பெய்து வரும் அடைமழை காரணமாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கி வருகின்றன. இதிலும் குறிப்பாக மருதமுனையில் சுனாமியால் பாதிக்கப்பட்டு குடியேறியுள்ள மக்கள் வசிக்கும் சுனாமி வீட்டு திட்டங்கள் பல வெள்ள அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளன.
அம்பாறை மாவட்டத்தின் பல வீதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளமையினால் போக்குவரத்து நடவடிக்கைகளும் பெரிதளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிந்தவூர், காரைத்தீவு, சாய்ந்தமருது, அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று, திருக்கோவில் போன்ற பகுதிகளில் உள்ள தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளதுடன் அப்பகுதிகளுக்கான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. நிந்தவூர் வைத்தியசாலை அண்மித்த பகுதிகள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அட்டப்பள்ளம், சகத் கிராமத்தின் பல வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். இதுவேளை அம்பாறை மாவட்டத்தின் கடல் பகுதிகள் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் மீன்பிடி நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக வீதிகள் மற்றும் கட்டடங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளன. பெரும்பாலான வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளமையினால் வாகன போக்குவரத்துகள் தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளப்பெருக்கு காரணமாக நூற்றுக்கணக்கானோர் வள்ளங்களின் மூலம் இடம்பெயர்ந்து பொது கட்டடங்கள் மற்றும் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக மழை பெய்த வண்ணமே இருக்கின்றது. இடையிடையே காற்றுடன் கூடிய மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அனைத்து பிரதேச செயலக பிரிவுகளும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதிகூடிய அளவு போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவு பாதிக்கப்பட்டிருக்கின்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் போரத்தீவு பற்று, பட்டிப்பளை, வவுணத்தீவு, ஏறாவூர் மற்றும் கிரான் ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் சித்தாண்டி, வந்தாறுமூலை, மாவடிவேம்பு, தாமரைக்கேணி ஆகிய வீதிகளும் நீரில் மூழ்கியுள்ளதுடன் பல வீடுகளும் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று காலையுடன் நிறைவடைந்த கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் அறுபத்தாறு தசம் மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அதிகாரி கே சூரியகுமாரன் தெரிவித்தார். திருகோணமலை மாவட்டத்தில் பெய்து வரும் கடுமழை காரணமாக தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. தம்பலகாமம், கிண்ணியா, மூதூர், தோப்பூர், குரங்கு பாய்ச்சான், பூவரசன் தீவு உள்ளிட்ட மேலும் பல பிரதேசங்கள் வெள்ள நீரினால் மூழ்கியுள்ளன. குறித்த பிரதேசங்களின் போக்குவரத்து நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது பிராந்திய செய்தியாளர் கூறுகின்றார்.
யாழ்குடா நாட்டில் தொடர்ச்சியாக கடும் மழை பெய்து வருவதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். கடும் மழையின் காரணமாக யாழ்குடா நாட்டின் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அன்று காலையுடன் நிறைவடைந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் யாழ்குடா நாட்டில் தொன்னூற்றி ஏழு தசம் ஒரு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ள வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அதிகாரி கே சூரியகுமாரன் கூறினார். இதேவேளை தற்போது பெய்து வரும் கடும் மழை காரணமாக மன்னார் மாவட்டத்தின் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இதனால் அப்பிரதேச மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது.
கடும் மழை காரணமாக மாத்தறை மாவட்டமும் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. தென் கடற்பரப்பில் பலத்த காற்றுக்கு சிக்கி அனர்த்தத்திற்கு உள்ளான மூன்று மீனவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக மாத்தறை மாவட்ட செயலாளர் டபிள்யூ கே கே அத்துக்கோரள தெரிவித்தார். அத்துடன் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்று பதினைந்து படகுகள் காணாமல் போயுள்ளதாகவும் தகவல் கிடைத்துள்ளது என அவர் கூறினார். படகுகளில் உள்ள மீனவர்களை மீட்கும் முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. மாத்தறை மாவட்டத்தின் சில பகுதிகளில் இன்று பதிவான காட்சிகளே இவை. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் தங்கல்லை பிரதேசத்திற்கும் அதிக மழை வீழ்ச்சி கிடைத்துள்ளதுடன் கடும் காற்றும் வீசியுள்ளது. கடும் மழை காரணமாக அம்மந்தோட்டை மாவட்டத்தின் மேலும் சில பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் சில பகுதிகளில் மண்மேடுகள் சரிந்து விழுந்துள்ளமையினால் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கும் பாதிப்பு ஏற்பட்டது. மண்மேடுகள் சரிந்து விழுந்துள்ளமையினால் சில வீடுகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. காலி தெனியாய வீதியில் மரங்கள் முறிந்து விழுந்தமையினால் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. அக்மீமன பிரதேசத்தில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளமையினால் வீடுகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. சீரற்ற வானிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது காலி மாவட்டத்தில் பதினான்கு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் சுமார் அறுபது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கிறது. போலீசாரும் ராணுவத்தினரும் மாவட்ட செயலக அதிகாரிகளும் இணைந்து வீதிகளில் இருந்த தடைகளை நீக்கியுள்ளனர். மொனராகலை மாவட்டத்தின் தம்பகல்ல ருவான்வெல்ல பிரதேசத்தில் நீரில் மூழ்கி பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பதுளை கூப்பியாகொள்ள வீதி இன்று முற்பகல் நீரில் மூழ்கி காணப்பட்டது. நுவரெலியா வெளிமட வீதியின் மெனிக் சந்தியில் இடம்பெற்ற மண் சரிவினால் வீதியின் ஊடான போக்குவரத்திற்கு தடை ஏற்பட்டது. இதேவேளை கடும் மழை காரணமாக அனுராதபுரம் மாவட்டத்தின் சில நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. ஏறு வாவியின் ஏழு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதுடன் நாச்சாதீவு வாவியின் மூன்று வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அனுராதபுரம் மாவட்டத்தின் கஹட்டகஸ்திகிலிய பிரதேசத்திற்குட்பட்ட ஆறு கிராம சேவை உத்தியோகத்தர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளின் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தன. இதேவேளை அனுராதபுரத்தில் டிப்பர் வண்டி ஒன்று நீரில் மூழ்கி விபத்துக்குள்ளாகியுள்ளதுடன் அதன் சாரதியின் சடலமும் மீட்கப்பட்டுள்ளது.
இதேவேளை தற்போது நிலவும் சீரற்ற வானிலை தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தெளிவுபடுத்தினார்.
මෙම කාලගුණ තත්ත්වය සාමාන්‍ය පිළිබඳව අපි ඊයේ අනතුරු ඇඟවීමක් කරා. අනතුරු ඇඟවීමක්, ඒ කියන්නේ අයහපත් කාලගුණ නිවේදනයක් නිකුත් කරලා තිබුණා. ඒකෙදි
இந்த வானிலை தொடர்பில் நேற்று நாம் எச்சரிக்கை விடுத்திருந்தோம். கடலை அண்மித்த பகுதிகளில் கடும் காற்று வீசக்கூடும் எனவும் தரைப்பகுதிகளில் கடும் காற்றை எதிர்பார்க்கவில்லை எனவும் நாம் குறிப்பிட்டிருந்தோம். எனினும் இது ஒரு திடீர் நிலைமையாகும். இடைக்கிடை காற்று வீசிய போதிலும் அதிக பாதிப்பு ஏற்படாது. நாளை காலை அல்லது பகல் வேளையில் இந்த நிலைமை மாற்றமடையும் என்று எதிர்பார்க்கின்றோம். இது சூறாவளி நிலைமை அல்ல. வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள நிலைமை விரைவில் வழமைக்கு திரும்பும் சாத்தியக்கூறுகள் உள்ளதோடு அதனால் அதிக பாதிப்புகள் ஏற்படாது.
විශේෂ වශයෙන් සඳහන් කරන්න ඕන මේක සුළි කුණාටුවක්වත් නෙවෙයි, සුළි කුණාටුවක් නෙවෙයි, කැළඹීම් ස්වභාවයක්. ඒකෙන් තියෙන බලපෑම දැන් අපෙන් ඇත්තෙන්ම ඉවත් වෙගෙන යනවා. ඒ කියන්නේ ඒකෙන් තවදුරටත් තද බලපෑමක් ඇති වෙන්නේ නැහැ.